വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും? ഉണ്ടോ? ഉണ്ടോടാ? പറ്റി ഞാൻ ക്യാമറ കാണിക്കണോ? കാണിക്കണോ ക്യാമറയില്? നിനക്ക് എന്റെ അനിയത്തിനോട് തുറന്നോ? തുറന്നോടാ. വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ. ഇത് കൈ മെത്തയാണോടാ വെക്കാനായിട്ട്? മെത്തയാണോ? നിന്റെ അമ്മയ്ക്കുണ്ടോ?
வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிக்கொண்டு அக்மார்க் பெரிய மனுஷனை போல தன்னை காண்பித்துக் கொண்டு இளம் பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட மகா மட்டமான மனுஷன் வீடியோ ஆதாரத்துடன் சிக்கி இளம் பெண்ணிடம் அடிவாங்கி அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட காட்சிதான் இது.
അതിന്റെ ഭാര്യയ്ക്കുണ്ടല്ലോ. നീ ഓരോരുത്തരെ കെട്ടി വീട്ടിൽ കൊണ്ട് വെച്ചിട്ടുണ്ടല്ലോ. ഉണ്ടാവും, ചെല്ല്. അല്ലെങ്കിൽ ഉഴിപ്പിക്ക് ചെന്ന് മെത്ത.
கேரள மாநிலத்தில் அரசு பேருந்தில் பயணித்த சிறுமியிடம் அதே இருக்கையில் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கண்ணாடி என பக்கா டீசென்டான பெரிய மனுஷன் போல அமர்ந்திருந்த அந்த வக்ர ஆசாமி தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த சிறுமியிடம் நைஸாக தனது கைகளை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுகிறார். இதை அந்த சிறுமி தனது பக்கத்தில் அமர்ந்திருந்த அக்காவிடம் கூறியுள்ளார். உடனே அந்த வக்கிர ஆசாமி செய்த பாலியல் சீண்டலை அப்படியே வீடியோவாக எடுத்துக்கொண்ட அச்சிறுமியின் அக்கா திடீரென எழுந்து சென்று கன்னத்தில் பளார் என அறைந்து, உன் வீட்ல அம்மா தங்கச்சி இல்லையாடா, ஏண்டா இப்படி பண்ற, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு பஸ்ல வந்து இப்படி ஒரு காரியம் பண்றியே, அப்பா வயசு இருக்கும் உனக்கு, அந்த பொண்ணுகிட்ட இப்படி பண்றியேடா, சிறுமியின் உடல் உனக்கு என்ன மெத்தையா என சரமாரியாக அறைந்தபடியே அதீத சப்தத்துடன் பேசுகிறார். ஆனால் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ஆசாமியோ எதுவுமே நடக்காதது போலும் தான் எந்த தவறுமே செய்யாதது போலவும் முகத்தை அப்பாவியாக வைத்துக் கொண்டு சமாளிக்கிறார்.
ശ്രദ്ധിച്ചില്ലേ ഞങ്ങളെ? ശ്രദ്ധിച്ചില്ലേ? കേട്ടോ, ഏത് പബ്ലിക് ഫോം ആയാലും ഒരു സംസാരിക്കും വീട്ടിൽ സംസാരിക്കണം. അല്ലെങ്കിൽ പെണ്ണുങ്ങൾ വെറും ഊച്ചാളികളായി പോകും കേട്ടോടാ. ഏ നീ എന്താ വിചാരിച്ചേ? വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചു വിട്ടേക്കുവാണെന്നോ? തന്റെ ഉണ്ടായിട്ടല്ലേ എഴുത്താലും പോണത്.
அப்போது கன்னத்தில் பளார் விட்ட அந்த பெண்ணோ, நீ செஞ்ச தப்ப வீடியோ எடுத்துட்ட, பொய் சொல்லாத என்று சொன்ன பிறகுதான் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ஆசாமி சுதாரித்து கொண்டு மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறார். அதுவும் முகத்தில் பெரிய பதற்றம் இல்லை, இப்படி ஒரு பாலியல் குற்றத்தை செய்துவிட்டோமே என்கிற குற்ற உணர்வும் இல்லை. அப்போதும் கூட ஒரு கையால் கேஷுவலாகத்தான் சாரி சொல்கிறார். இந்த மாதிரி மகள் வயசு இருக்கிற பொண்ணுகிட்ட பொது இடத்துல இப்படி பண்றியே, வீட்டுல போய் இதெல்லாம் சொல்லு என அவரை அவமானப்படுத்தியுள்ளார்.
അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്?
மேலும் அந்த பெண், நான் ஒரு யூடியூபர், லட்சக்கணக்கான பேர் நீ செஞ்சதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என கூறி அந்த பக்ர ஆசாமியை வெளுத்தெடுத்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் மிக வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கேரள காவல்துறை இதுகுறித்து விசாரணையில் ஈடுபட்டு வருகிறது. விரைவில் அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஆசாமி போக்சோவில் கைது செய்யப்படுவார் என காவல்துறை தரப்பில் இருந்து கூறப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் கண்ணன்.
തൊടണോടാ? വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ. നിനക്ക് കാണണോ? നിനക്ക് കാണണോ? തെളിവെടുത്ത് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എടുക്കണേ സംസാരിക്കുന്നത്. അച്ഛന്റെ പ്രായമായി പോയി കേട്ടോ. ഇത്രയും കൊണ്ട് ഒതുക്കിക്കോ. ഞാൻ പറഞ്ഞേക്കാം, സൈക്കിളിന് ഒരു പരിധി ഉണ്ടാ. നീ കേറ്റി കേറ്റി എവിടെ കേറ്റി? നീ തുണി അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? ചേട്ടനിപ്പോ ഇതൊരു കുഴപ്പം ശ്രദ്ധിച്ചില്ലേ? ഞങ്ങളെ ശ്രദ്ധിച്ചില്ലേ കേട്ടോ? ഏത് പബ്ലിക് ഫോം ആയാലും ഒരു സംസാരിക്കും വീട്ടിൽ സംസാരിക്കണം. അല്ലെങ്കിൽ പെണ്ണുങ്ങൾ വെറും ഊച്ചാളികളായി പോകും കേട്ടോടാ. ഏ നീ എന്താ വിചാരിച്ചേ? വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചു വിട്ടേക്കുവാണെന്നോ? തന്റെ ഉണ്ടായിട്ടല്ലേ എവിടെ സ്ഥലം പോണത്? സൈക്കിളിന് പരിധിയുണ്ട്. കൊറേ നേരായി. ഇത് കൈ മെത്തയാണോ അവിടെ വെക്കാനായിട്ട്? മെത്തയാണോ? നിന്റെ അമ്മയ്ക്കുണ്ടോ മെത്തയുണ്ടോ? നിന്റെ അമ്മയ്ക്ക്? അതിന്റെ ഭാര്യയ്ക്കുണ്ടല്ലോ. നീ ഓരോരുത്തരെ കെട്ടി വീട്ടിൽ കൊണ്ട് വെച്ചിട്ടുണ്ടല്ലോ. ഉണ്ടാവും, ചെല്ല്. അല്ലെങ്കിൽ ഉഴിപ്പിക്ക് ചെന്ന് മെത്ത.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.